நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியலில் சாதிக்க இயலும் மற்றும் சாதிக்க இயலாத ஜாதகத்தினுடைய தன்மை என்ன? ஒரு ஜாதகத்துல அரசியல்ல அற்புதமான சாதனைகளை நிகழ்த்துறாங்க. சில பேர் அரசியல்ல பல்வேறு போராட்டங்களை தான் நடந்துகிட்டே இருக்க ஒழிய அதுல ஒரு சக்சஸ் பண்ண முடியாத நிலையும் போகுது. அப்ப இது போன்ற அமைப்பெல்லாம் எதனால சார் வருது? அப்ப ஜாதகத்துல எந்த கிரகம் பலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல கொஞ்சம் விளக்கமாகவே பார்க்க போறோங்க. முதல்ல அரசியல் அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டாலே எந்த வீடு மிக பலமாக இருக்கணும் அப்படின்னா இந்த சிம்ம வீடுங்க. இந்த சிம்ம வீட்டுல சுபகிரகம் இருக்கணும், அல்லது சிம்ம வீட்டை சுபகிரகம் பார்க்கணும். இந்த சிம்மம் தான் அரசியலுக்கான வீடு அப்படி சொன்னாலே இந்த சிம்ம வீடு தான். அந்த சிம்மத்தினுடைய அதிபதி யாரு? அந்த சிம்ம வீட்டினுடைய அதிபதி யாரு அப்படின்னா சூரியன். அந்த சிம்மமும் சிம்ம அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனும் பலமாக இருக்க பெற்றவர் அரசியலில் சாதிக்கக்கூடிய தன்மையானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே நேரத்துல எல்லாவற்றையும் திறம்பட செயலாற்றக்கூடிய அளவுல இருக்கிறதுக்கு என்ன ஒரு முக்கியமான அமைப்பு எதுன்னா லக்னம், லக்னாதிபதி. எல்லா லக்னம் எல்லாத்துக்குமே நீங்க இங்க வந்துடணும். லக்னத்தினுடைய தன்மை, லக்னாதிபதியுடைய தன்மை. அப்ப சூரியன் நன்றாக இருக்கின்றார், சிம்ம வீடு நன்றாக இருக்கின்றது. அதே நேரத்துல அந்த அந்த தன்மையை பெறக்கூடிய தகுதியானவரா இருக்காரா அப்படிங்கிறது எந்த அமைப்புக்கு நீங்க வரணும்? அந்த லக்னம் லக்னாதிபதி. அந்த லக்னம் நன்றாக இருக்கின்றதா? லக்னம் சுபகரத்துடைய பார்வையிலே இருக்கின்றதா? லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நல்ல நிலையிலே கேந்திர திரிகோணம் ஏறி சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா? அவர் ஆட்சியாகிட்டார் உச்சமாகிட்டார் என்பதை விட அவர் சுபத்துவமாக இருக்கின்றாரா என்பது போன்ற அமைப்புல தான் அந்த ஜாதகமானது அரசியலில் சாதிக்க இயலக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அதே நேரத்துல அந்த சிம்ம வீடு பாதிக்கப்பட்டு சூரியன் எந்த நிலையிலும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் அரசியலில் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பாரே ஒழிய அதில் பெரிய சாதனைகளை பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ண முடியாத நிலை தான் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பொதுவாகவே நம்ம பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். இருப்பினும் ஒரு தடவை நம்ம சொல்றோம். அதாவது அம்மையார் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மிதுன லக்னத்துல பிறந்திருப்பார். அவருடைய லக்னம் வந்து மிதுன லக்னம், மிதுன லக்னத்துல பிறந்திருப்பார். லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், லக்னம் வலுவாக இருக்க வேண்டும் என்று சொல்ற அடிப்படையில லக்னத்தை 7ஆம் இடத்திலே அமர்ந்த குரு பார்ப்பார். அப்ப லக்னம் சுபத்துவம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் 9ஆம் இடம் திரிகோணம் ஏறி அமர்ந்து அவர் மாசிமக பௌர்ணமியிலே பிறந்திருப்பார். அப்ப அந்த அமைப்புல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த சந்திரனுடைய பார்வை முழுமையாக அந்த லக்னாதிபதி கிடைக்கும். அப்ப பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையை வாங்கிய புதன், லக்னம் சுபத்துவம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அந்த வந்த தசைகள், அந்த சூரியனே பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமியுடைய யோகத்துல அந்த பாருங்க, இந்த சூரியனும் சந்திரனும் நேர் கேந்திரங்கள்ல இருப்பாங்க. அப்ப சூரியன் வலுத்து விட்டார் பாருங்க. சிம்ம வீடு எப்படி சார் சுபத்துவம்? சிம்ம வீட்டுல பௌர்ணமி சந்திரனுடைய இருப்பு. அப்ப சிம்மம் வலுவாக இருக்க வேண்டும், அல்லது சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மிக மிக வலுவாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல சூரியன் மிக வலுவாக இருப்பார். லக்னாதிபதியே 9ல திரிகோணத்துல இருப்பார், கும்பத்துல இருப்பாரு. அதை பௌர்ணமி சந்திரன் பார்ப்பார், அந்த பௌர்ணமி சந்திரன் சூரியனையும் பார்ப்பார். இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும் போதுதான் அந்த ஜாதகம் அரசியலில் ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய ஜாதகமாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல திரு கலைஞர் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகம் கடக லக்னம், லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதி ரிஷப ராசி, கடக லக்னம் ரிஷப ராசி, லக்னாதிபதி உச்சம் பிளஸ் சுபத்துவம், குருவினுடைய பார்வை, சூரியன் சந்திரன் இணைந்திருப்பார்கள். ஆயினும் இதை எல்லாவற்றையும் பிரகாசப்படுத்தப்படக்கூடிய அளவுல குருவினுடைய பார்வையானது அங்கே கிடைத்துவிடும். லக்னம் லக்னாதிபதி உச்சம் பிளஸ் சுபத்துவம், சூரியனும் குருவும் நேர் எதிராக பாருங்க. அப்ப அற்புதமான சிவராஜ யோகம். அப்ப சூரியன் இங்கே வலுவாகி விட்டார். சூரியன் மிக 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 வலுவாக பாருங்க. 11ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சந்திரனோட கூடி சூரியன் குருவின் பார்வையில் சுபத்துவம். லக்னத்தை குரு பார்த்தது, லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதியையும் குரு பார்த்து, அப்ப லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், சூரியன் மிக மிக வலிமையாக இருப்பார். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும் போது அந்த ஜாதகம் சாதிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கின்றது அப்படிங்கிற அமைப்பு வந்துருதுங்க. அதற்கு அடுத்தது நம்ம பார்க்கும்போது திரு ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல எப்படி அந்த அமைப்பு வருது? அவங்களுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் அவங்க தனுசு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. லக்னத்திலே சூரியன் புதன் இருப்பாரு. இந்த சூரியனுக்கு எந்த விதமான பாவகர தொடர்பு இருக்காது. அவர் குருவோட வீட்டிலே இருப்பார். அம்சத்திலே அவர் பாத்தீங்கன்னா குருவோட வீட்டிலேயே இருப்பார், தனுசு வீட்டிலே இருப்பார், வர்க்கோத்தம் அடைஞ்சிருப்பார். அப்ப சூரியன் இங்க பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு.
இந்த சிம்மத்துல இந்த இடத்துல கும்பத்துல குரு இருப்பார். அந்த குருவின் பார்வை சிம்மத்திற்கு கிடைக்கும். லக்னாதிபதி மூன்றாம் இடத்திலே அமர்ந்து அந்த குருவின் பார்வை சிம்ம வீட்டிற்கு கிடைத்து சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் சுபத்துவம் அடைந்திருப்பார். ஆனா அதுல தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற முடியணும் அப்படின்னா தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும். தசை நன்றாக இருந்தால் தொடர்ந்து வெற்றிகள், தசை நன்றாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட கால வெற்றிகள் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்ப நீங்க இதெல்லாம் நல்லா இருந்தா தொடர்ந்து நல்லாவே இருப்பாங்களா அப்படிங்கிறது அமைப்புக்கு நீங்க எங்க வந்துடணும்? தசாபுத்திகள் சம்பவத்தை நிகழ்த்தும் என்ற அடிப்படையில தசாபுத்திகள் சாதகமாக இருக்கா தொடர்ந்து வெற்றி. ஒரு முறை எம்எல்ஏ ஆவாரு, அதுக்கு பிறகு பார்த்தா எம்எல்ஏ எம்பி ஆகக்கூடிய எந்த விதமான சூழ்நிலைகள் வரும், சூழ்நிலைகள் வராது. என்ன காரணம் அப்படின்னா அங்க ஜாதகம் வலிமையாக இருக்கின்றது, ஆனால் அடுத்தடுத்த உன்னுடைய தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணல. ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிகழ்ந்த தசாபுத்தி சப்போர்ட் பண்ணதுனால அந்த டயத்துல அவங்க ஒரு பதவியை அடைஞ்சிட்டாங்க. அப்ப தொடர்ந்து ஒருத்தர் பதவியில இருக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்த தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணணும். அப்போதுதான் அவங்க தொடர்ச்சியாக பதவியில் நீடிக்க முடியும் என்ற அமைப்பு வந்துருங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா திரு எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதகம். எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்துல ரிஷப லக்னத்துல பிறந்திருப்பாங்க. லக்னாதிபதி சுக்கிரன் உச்சம் பிளஸ் பரிவர்த்தனை, லக்னம் சுபத்துவம், லக்னத்திலே குரு அமர்ந்திருப்பார், லக்னாதிபதி உச்சம் பெற்றிருப்பார், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைந்திருப்பார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வந்த தசை அற்புதமான யோகமான சனி தசை அட்டனம் பண்ணாங்க. ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே மறைந்து உச்சம் பெற்ற சனி தசை அட்டனம் பண்ணாங்க, உச்ச பதவி அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி சூரியன் சுபத்துவம், பௌர்ணமி யோகம். இந்த இடத்துல கன்னி ராசி, சந்திரனுடைய பார்வையிலே சூரியன் சுபத்துவம், சூரியன் அற்புதமாக சுக்கிரனோடு இணைந்து பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே. அப்ப இந்த இடத்துல எந்த பாயிண்ட் வருது? அப்ப சூரியன் மிக மிக வலிமையாக இருக்கணும். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதி வலுவாக இருக்க வேண்டும், தசா புத்தி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புல உச்ச பதவி அவங்க அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க பார்க்கும்போது தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம். அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பார். சிம்ம லக்னத்திலே பிறந்து லக்னத்தை குரு பார்த்து, இங்க குரு இருப்பார், மேஷத்துல குரு அமர்ந்து லக்னத்தை குரு பார்த்து, இவங்களும் பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசி, ஏழாம் இடத்திலே சூரியன், அதை பௌர்ணமி சந்திரன் பார்ப்பார். அப்ப லக்னம் சுபத்துவம், லக்னம் சந்திரனுடைய இருப்பால் சுபத்துவம் பிளஸ் குருவின் பார்வையால் சுபத்துவம், லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையால் சுபத்துவம். அப்ப லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றது, சிம்ம வீடு வலுவாக இருக்கின்றது, சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் வலுவாக இருக்கின்றார்.
இந்த இடத்துல யோகமான தசை சிம்ம லக்னத்திற்கு, அதாவது உபஜய ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் நன்மைகளை தருவார். அவயோகர்கள் 3, 6, 10, 11ஆம் இடம் என்ற இடங்கள்ல மறைந்து வலுப்பெறுவது சிறந்தது என்ற அடிப்படையிலே சிம்ம லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே அமர்ந்த உச்சம் பெற்ற சனி, சுபத்துவமான சனி பகவான் அவருக்கு இந்த பதவியை வழங்கினார் என்று சொல்லலாங்க. அப்ப எல்லா விஷயத்திலும் நீங்க எங்க வந்துடணும்? லக்னம் லக்னனுடைய வலுவை பொறுத்து மட்டுமே. அது இல்லாம அந்த சூரியனுடைய தன்மையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அரசியல்ங்கிற அமைப்புல. அதற்கடுத்தது பார்க்கும்போது இவருடைய மகனார் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம். அவருடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா கும்ப லக்னம், லக்னத்தை குரு பார்த்து 5 குடையவரும் 11 குடைய அந்த குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்று லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி திக்பலம் அடைந்து, இந்த இடத்துல சனி வந்து சிம்மத்துல சிம்ம சுபத்துவம் இல்லை சார், ஆனா அதற்கு ஈடு செய்யக்கூடிய அளவுல சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மிக மிக வலுவாக இருப்பார். சிம்மத்தில சனி அமர்ந்ததால் அவரால் தேசிய அரசியல் என்ற நிலைக்கு அமைப்பு என்பது சற்று வலு குறைவுதான். ஆனா மாநில அரசியலில் மிக பிரகாசமான அமைப்பானது இருக்கின்றது. அப்ப சிம்மத்தில் அமர்ந்த சனி அதனுடைய தன்மையை சற்று குறைக்கின்றார். இதேதான் திரு கலைஞர் அவருடைய ஜாதகத்தில் சிம்மத்தில ராகு அமர்ந்திருப்பார். அப்ப அதனுடைய தன்மையானது சற்று குறைபடுகின்றது. ஆனால் மாநில அரசியல்ல தொடர்ச்சியாக நீடித்திருந்தவர் திரு கலைஞர் அவர்கள். அதே போல சிம்மத்துல சனி அமர்ந்தாலும் கூட இவற்றையெல்லாம் ஈடு செய்யக்கூடிய அளவுல சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்திலே திக்பலமாக அமர்ந்து கார்த்திகை பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய பார்வையிலே வந்திருப்பார். கார்த்திகை பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே சூரியன் திக்பலம், சிம்ம லக்னத்தை குரு பார்த்தது, லக்னாதிபதி திக்பலம் அடைந்தது. இது போன்ற அமைப்புல 5க்கும் 11 கூடியவர் இருவரும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தது. அதே போல 9ஆம் இட பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது, சந்திரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது, 6ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகத்திலே அமர்ந்திருப்பது, இது போன்ற அமைப்பெல்லாம் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும். அப்ப இந்த ஜாதகம் ஒரு சாதிக்க இயலும் ஜாதகம் அப்படிங்கிற அமைப்பு வந்தது. திரு விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல வந்தாங்க, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் சாதிச்சாங்க. அதுல கூட நீங்க என்ன பாயிண்ட் வரணும் அப்படின்னா, அதெல்லாம் நம்ம சொல்றோம், எந்த நிலையிலுமே சாதிக்க இயலாத நிலைக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் எங்க வந்துரும்? பாதி அளவு சாதிச்சாங்க, ஓரளவுக்கு சாதிச்சாங்க, பேர் சொன்னாங்க, அதாவது தமிழ்நாட்டுல பேர் சொல்லக்கூடிய அளவுல வந்துட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு எதுல வருது? அந்த சூரியன் திரு விஜயகாந்த் அவர்கள் சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பாங்க. சிம்ம லக்னத்துல பிறந்து லக்னத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். அதை வந்து குரு பார்ப்பார். அப்ப லக்னம் நன்றாக இருக்கின்றது. அதே நேரத்துல இந்த சூரியனுடைய தன்மையை நீங்க அம்சத்துல பாத்தீங்கன்னா சனியோடு கூடியிருப்பார். அப்ப அதுல வளர்ச்சியை கொடுக்குது. ஆனா பெரும்படியான வளர்ச்சி அது கொடுக்கல.
மிகப்பெரிய வளர்ச்சி அது கொடுக்கல. எதனால கொடுக்கல? எந்த நிலையிலும் ஒரு அரசியலில் சாதிக்க இயல முடியாத ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சனி பார்வை வரக்கூடாதுங்க. சூரியனோடு சனி சேர்க்கையோ சூரியனை சனி பார்ப்பதோ என்பது அதில் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தும், அதில் ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அரசியலுக்கு பிறகு தன்னுடைய முடிவை மாற்றி கொண்டாங்க. எதனால அந்த அமைப்பு வருது? அரசியல்ல வரணுங்கிற எண்ணங்கள் இருந்தும் அதில் ஈடுபட முடியாத தன்மை எதனால ஏற்பட்டது? சிம்ம லக்னத்திலே திரு ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்திருப்பார்கள். இரண்டாம் இடத்திலே சனி கேது, மூன்றாம் பார்வையாக அந்த சனி சூரியனை பார்ப்பார். நான்காம் இடத்திலே சூரியன் இருப்பார். இந்த நான்காம் இடத்திலே சூரியன் இருப்பார். சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றது. எல்லா அமைப்புமே சிறப்பான அமைப்பு தான். ஆயினும் இந்த இடத்துல இந்த லக்னம் சுபத்துவமா இருக்கும். லக்னத்தை குரு பார்ப்பார், லக்னம் சுபத்துவமாக இருக்கும். இதுல என்ன பாயிண்ட் வந்துருது அப்படின்னா, சனி சூரியனை பார்ப்பது, சனி மூன்றாம் பார்வையாக சூரியனை பார்ப்ப, சூரியன் எந்த நிலையிலும் சிம்மம் சுபத்துவம் தான். அதே நேரத்துல சூரியன் இங்கே முழுமையாக வலுவிழந்து விட்டார் என்ற அமைப்பை தான் நம்ம எடுக்க முடியுது. இந்த இடத்துல சனி மட்டும் சூரியன் மட்டும் சூரியனை சனி பார்க்கலன்னா அதனுடைய தன்மையே வேற. ஏன்னா வீடு கொடுத்த உச்சமா இருக்காரு, சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம். ஆயினும் சனியினுடைய பார்வை எந்த நிலையிலும் சனி சூரியன் சேர்க்கை பார்வை என்பது வந்தாலே அங்கே ஒரு போராட்டத்தை நிகழ்த்தக்கூடிய அமைப்பானது ஏற்படும். சூரியன் அப்பழுக்கு இல்லாமல் இருக்கணும். அரசியல்னு சொன்னாலே அரசியல் அதிகாரம், ஆளுமை தன்மை, இந்த மாதிரியான அமைப்புல நீங்க போனாலே சூரியன் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதான் அந்த ஜாதகம் அரசியலில் சாதிக்க முடியக்கூடிய ஒரு ஜாதகமாக, இயலக்கூடிய ஒரு ஜாதகமாக அந்த ஜாதகமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டும் ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.